ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தம் கலங்கின கண்கள், பளபளப்பாய் தோன்றும் மெதுவாய் இறங்கி பாம்பை போல் பாய்ந்து உயிரை பறிக்கும் மதுபானம், கலப்புள்ள சாராயம் விற்கும் இடத்தில் நிற்கும் மனிதன் விபச்சாரியை நாடுகிறான், விகண்டாவாதம் பேசுகிறான். அடித்தார்கள், அறைந்தார்கள், பழித்தார்கள், பரிகாசம் செய்தார்கள், தனித்து விட்டார்கள். நோகவுமில்லை, சுரணையும் இல்லை. எப்பொழுது விடியும் அப்பொழுது நிரம்பும் சாராயம் விற்கும் கடை படியும். கள்ள சாராயம் என்றால் என்ன? வரி கட்டவில்லை, அரசுக்கு தெரியவில்லை. ஆனாலும் மாமூல் கட்டியாவது சாராய விற்பனையை கஸ்டமரிடம் சேர்ப்பதுதானே. கள்ள சாராயம் குடித்து யாரும் மரிக்கவில்லையே, மரித்திருந்தால் யாரும் குடித்திருக்க மாட்டார்களே. ஆனால் மெத்தனால் அளவு கூடிய கள்ள சாராயமே விஷச்சாராயமாய் மாறுகிறது, மரணத்தை தருகிறது. கள்ளச்சாராயம் குடித்தார்கள், குடிக்கிறார்கள், ஏன் இன்னும் குடிப்பார்கள் கிடைத்தால். விஷச்சாராயம் மரணம் தருகிறது. அப்படியானால் மரணம் கேடு தந்த சாராயமே விஷச்சாராயம். என்னுடைய கேள்வி, மரணத்தை தராத நல்ல சாராயம் எங்கிருக்கிறது? எது நல்ல சாராயம்? அதில் விஷம் இருக்காதல்லவா? சாராயம் என்ற வார்த்தையில் அனைத்து வகையான மதுபானங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள். வரிசை கட்டி, கடை கதவை தட்டி, வரி கட்டி, அரசுக்கு தெரிந்தே வாங்கும் மதுபானத்தை நல்ல சாராயமாக எடுத்துக்கொள்ளலாம் தானே? இந்த நல்ல சாராயத்தை பல மாநிலங்களில் அரசுகளே பொறுப்போடு விற்பனை செய்கிறது. தமிழ்நாடு அரசும் மிகவும் பொறுப்போடு செயல்படுகிறது. இந்த நல்ல சாராயத்தில் விஷம் இல்லையா? இதில் எந்த கெட்ட விளைவுகளும் ஏற்படவில்லையா? கள்ள சாராயம் மரணம் தந்தபோது அது விஷமானது. நல்ல சாராயம் எத்தனை பேரை கொன்றுள்ளது, கொன்று கொண்டிருக்கிறது, எத்தனை அழிவை தந்துள்ளது என்பதை எண்ணி பார்த்ததுண்டா? அநேக ஆலோசகர்கள், மருத்துவர்கள், நலம் விரும்பிகள் தங்களை நாடி வரும் பலருக்கு சொல்லும் பதில், குடிப்பதை நிறுத்துங்கள். அல்சர், கல்லீரல் பாதிப்பு, கணைய பாதிப்பு, சர்க்கரை நோய், நரம்பு தளர்ச்சி, தோல் நோய்கள், தசைகள் பாதிப்பு, பக்கவாதம், பிளட் பிரஷர், இரத்த அழுத்தம், ஹார்ட் ப்ராப்ளம், மூட்டு நோய், தொற்று நோய், புற்றுநோய், வலிப்பு நோய், பதற்றம், கோபம், நினைவிழத்தல், மயக்கம், குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகள் மீது வன்முறை, பொது சொத்து சேதாரம், மரணம் சொல்லிக்கொண்டே போகலாம். கள்ள சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களா இவர்கள்? இல்லை, நல்ல சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்கள். கள்ளச்சாராயம் தந்த பாதிப்பை விட நல்ல சாராயம் தந்த பாதிப்பு அதிகம். எது விஷச்சாராயம்? நல்ல சாராயம் குடித்தவன் நடுரோட்டில் தள்ளாடுகிறான், பேருந்தை வழிமறிக்கிறான், அரைகுறை ஆடையோடு நடனமாடுகிறான். சாலையோரம் சகலத்தை மறந்து கிடக்கிறான். நடைபாதையில் படுத்திருப்பவரை கார் ஏற்றி கொல்லுகிறான். கட்டிக்கொள்ள மனைவி இல்லை. கட்டின மனைவியை அடித்து பிரிந்து வாழ்கிறான். இணைந்திருந்தால் கட்டையால் அடித்தே கொல்லுகிறான். பெத்த பிள்ளையை சீரழிக்கிறான். பெற்றோரை கொல்லுகிறான். வழிப்பறி செய்கிறான். பணம் கேட்கிறான், விற்கிறான். மறுக்கும்போது துடிதுடிக்க கொல்லுகிறான். தன்னை நம்பியிருப்பவரை தற்கொலை செய்ய வைக்கிறான். தான் நாண்டு கொண்டும் சாகிறான். நல்ல சாராயம் எத்தனை அழிவை, மரணத்தை, பிரிவை, இழப்பை, சேதத்தை, அவமானத்தை தந்துள்ளது, தருகிறது. நன்றாக சம்பாதித்த போது குடிக்கிறாய். குடியினால் வியாதி வந்தபோது சம்பாதித்ததையெல்லாம் இழக்கிறாய். உன் பணம், உன் விருப்பம், உன் உரிமை, உன் உடம்பு. நீ குடி நல்ல சாராயத்தை. கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாய் மடி. அது கொஞ்சம் கொஞ்சமாய் கொல்லும் விஷச்சாராயமே. போதும். கள்ளச்சாராயமோ நல்ல சாராயமோ இரண்டுமே விஷச்சாராயமே. கல்லான இருதயம் கொண்ட சாராய வியாபாரிகளின் கல்லா கட்ட நீ உனக்கு கல்லறை கட்டுகிறாயோ? கள்ள சாராயம் விஷமான போது கள்ளக்குறிச்சியில் பத்து லட்சம் பெற்றார்கள். கண்கண்ட இடமெல்லாம் விற்கப்படும் நல்ல சாராயம் உன்னையும் உன் அழகான வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமாய் விஷமாய் கொன்றபோது யார் பணம் தருவார்? பணத்தை இழப்பாய். யார் உன் மனைவியை பாதுகாப்பார்? யார் உன் பிள்ளையை படிக்க வைப்பார்? திருமணம் செய்வார்? கள்ள சாராயத்தை குடித்து இறந்தவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் கிடைத்த இழப்பீடும் ஆறுதலும் நல்ல சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு கிடைக்காது. நீயும் உன் குடும்பத்தின் நிலைமையும் பரிதாபத்திலும் பரிதாபமே. அழகான உன் வாழ்க்கையை அழுக்காக்காதே, அழித்தும் விடாதே.